ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கேருந்து நம்ம பயணத்தை தொடங்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக சொல்லணும்னா தொப்பூர் டோல்கேட் தாண்டி நல்லம்பள்ளி அப்படின்ற ஒரு ஊர்லேருந்து தான் நம்மளோட பயணத்தை தொடங்க போகிறோம்.
அவ்வளோதான், வண்டி கிளம்பியாச்சு.
இங்கேருந்து நம்ம மும்பையை நோக்கி தான் பயணத்தை தொடங்க போகிறோம். நம்மளோட டெஸ்டினேஷன் வந்து மும்பை தான். அதில் நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு சேலஞ்சிங்கான விஷயம், நம்ம பயணத்தோட ஒரு அனுபவத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். ப்ளஸ் ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக சங்ககிரியில் ஃபுல் டேங்க் பண்ணி சங்கேஸ்வரம் வரைக்கும் என்ன மைலேஜ் வருது அதையும் கூட இந்த ஒரு ட்ராவல் vlogல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது என்னோடய ஃபஸ்ட்டு ஒரு vlog வீடியோன்னு கூட சொல்லலாம். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு உங்களுக்கு நான் என்ன சொல்ல முடியுமோ அதை நான் சொல்கிறேன். அப்புறம் வரக்கூடிய வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணுற முயற்சி பண்ணுறேன். அதே சமயம் இந்த பயணத்தில் நான் உங்களுக்கு கன்வே பண்ணக்கூடிய விஷயத்தில் இன்னும் என்னெல்லாம் பெட்டராக சொன்னால் உங்களுக்கு புரிய வரும் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அதை நம்ம சரி செய்ய பார்ப்போம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நல்லம்பள்ளியிலேருந்து கிளம்பிட்டோம். நம்ம இந்த மும்பை ட்ராவலில் எந்த வழியாக போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து பெங்களூர் அப்படியே outer ring outer NICE road வழியாக போய் நெலமங்களா, அதுக்கப்புறம் சித்தர்துர்கா, ஹுப்ளி, தார்வாட் அந்த வழியாக போய் பூனே டச் பண்ணி நம்ம வந்து மும்பை போக போகிறோம். ஆனால் நம்ம எக்ஸாக்டாக மும்பை போகல. மும்பைக்கு முன்னாடி ஜேஎன்பிடி அப்படின்னு இருக்குது. அந்த வழியாக ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர்லேயே நம்ம கண்டெய்னர் யார்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ இதான் இந்த ட்ராவலோட ஒரு சம்மரி. இப்போ நம்ம வந்து கரெக்டாக கிருஷ்ணகிரியில் இருக்கோம். இப்போ இங்கே கிருஷ்ணகிரியில் வந்து கொஞ்சம் வண்டி தண்ணி பிடிக்க வேண்டியது இருக்குது. அதை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து எடுத்து நம்ம கிளம்பி போயிட்டே இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி பிடிக்க வேண்டிய வேலையெல்லாம் முடிஞ்சது. அப்புறம் பாத்திரம் எல்லாமே கூட கழுவிட்டோம். இப்போ நான் எக்ஸாக்டாக எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணகிரி முன்னாடி போட் ஹவுஸ் அப்படின்ற இடத்துல தான் இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க யாராவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா, இப்போ வந்து சம்மர் ஹாலிடேஸ், இது குவார்ட்டர்லியோ ஆஃப் இயர்லியோ எக்ஸாம்லாம் முடிஞ்சு இப்போது லீவெல்லாம் இருக்குது. ஃப்ரீயாக இருக்கிறவங்க வந்து ஃபேமிலியோடு வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் கூட நிறைய நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணுறதுன்னா, நான் இப்போ ஒரு லாங் லீவ் எடுத்துட்டேன். ரெண்டு மாதம் வீட்டில் ரெஸ்ட்டில் தான் இருந்தேன். அதனால் இப்போ வண்டிக்கு வர வேண்டிய கட்டாய சூழல். அதனால் அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ரீ பிளான்டாக லைஃப்பில் இல்லைன்னா நம்ம நினைக்கிற மாதிரி வாழ முடியாது. வாழ்க்கை எப்படி போதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம போக முடியுன்றது இப்போ தான் வர வர கொஞ்சம் உணர்றேன். ஏன்னா எங்கள் பொண்ணும் எங்கள் பையனும் பார்த்திங்கன்னா, எப்போ நம்ம எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி எப் எப்போ பார்த்தாலும் கேட்டே இருப்பாங்க. ஆனால் நான் அப்போ போகலாம் இப்போ போகலான்னு நினச்சிட்டே இருப்பேன். ஆனால் அவங்களுக்கு இப்போது பத்து நாள் லீவ் விடுவாங்க அப்படின்ற அந்த யோசனைலாம் எனக்கு அப்போ இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ அந்த வெளியில் வரும்போது தான் தோணுது, நம்ம இப்போ லீவ் எடுத்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஒன்றும் பண்ண முடியாது, அடுத்து வரக்கூடிய அவங்களுக்கு லீவ் அப்போது இது முன்னாடியே பிளான் பண்ணி ரெஸ்ட் இறங்கி அந்த மாதிரி ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னு ஒரு யோசனையில் இப்போ பயணிச்சிட்ருக்கேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வரதுனால ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, வீட்டு ஞாபகமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு மாதம் லீவ் எடுத்தும் கூட ஏதோ ஒரு மனசில் ஒரு பாரத்தோடு பயணிக்கிற மாதிரியே ஒரு உணர்வு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்டா டேய் பொழப்பு.
ஜட்டி பனியன் எல்லாம் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படி நம்ம கூட வர கோ டிரைவர்.
டைம்
ஒசூர் பார்டர் ஆடியெல்லாம் தாண்டி இப்போ நம்ம அத்திப்பள்ளி ஸ்டேட் பார்டருக்குள்ளார என்ட்ராக போகிறோம். ஒரு வழியாக அத்திப்பள்ளி பார்டரும் நல்லபடியாக பாஸ் பண்ணிட்டோம். எப்பயுமே அத்திப்பள்ளிக்குள்ளார போயிட்டு வெளியே வர்றதுனாவே ஒரு ஒரு மாதிரியான ஒரு உணர்வு, உள்ளே போய் வெளியே வர்றது பெரிய விஷயன்ற மாதிரி ஒரு உணர்வு. ஆனால் ஃபஸ்ட்டு இப்போது ரொம்ப நாள் லீவ் எடுத்து இப்போ வந்ததுனால அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு, மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஹைட் இருக்கிறதுனால கொஞ்சம் உள்ளே சமாளித்து தான் வர மாதிரி இருக்கும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து கரெக்டாக ஒரு நாலு மணி தான் ஆகுது. வர வழியும் சரியான டிராஃபிக்கு, சனிக்கிழமைன்றதுனால போகிற வழி கூட ஓரளவுக்கு மூவிங்கில் இருக்குது. ஆனால் வர வழி வந்து சரியான டிராஃபிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நம்ம இந்த எலக்ட்ரானிக் சிட்டி பக்கம் வந்துட்டோம். மெட்ரோலாம் பார்க்குறதுக்கே பளபளன்னு புதுசாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து வர்றதுனால எல்லாமே பெயிண்டெல்லாம் பண்ணியிருப்பாங்க போல். நல்லா பார்க்குறதுக்கே உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து கொஞ்சம் நம்ம முன்னாடி போனோன்னா நம்ம இங்கே ஒரு சிக்னல் வரும். இந்த சிக்னல்லேருந்து கரெக்டாக நம்ம லெஃப்ட் எடுத்துட்டோன்னா அவ்வளோதாங்க, நைஸ் ரோடு. அங்கே ஏறினோன்னா நேராக நம்ம போய் நெலமங்கலம் இறங்கிடுவோம். நெலமங்கலேருந்து ஸ்ட்ரைட் எடுத்தோம், ஒரே ரோடு தான். பூனே வரைக்கும் நம்ம எங்கேயும் கட்டாக தேவையில்ல. பூனே தாண்டி தான் நம்ம மறுபடியும் லெஃப்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே முன்னாடி இந்த எலக்ட்ரானிக் சிட்டி சிக்னல் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை தாண்டும் போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெண்டு மாதிரி வரும், ஒரு எஸ் பெண்டு மாதிரி வரும். அந்த இடத்துல மட்டும் வரும்போது கொஞ்சம் புதுசாக வரவங்க கவனமாக வாங்க, ரெகுலராக வரவங்களுக்கு தெரியும். இது வந்து ரெண்டு வண்டி கட் ஆகும்போது லாங் வெஹிக்கிள்லாம் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அது கட் பண்ணி வர மாதிரி வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன லெஃப்ட்டு வந்து இங்கே தான். இந்த சிக்னலில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அப்படியே லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் நம்ம லெஃப்ட் எடுத்தோன்னா அப்படியே முன்னாடி போனால் ஒரு டோல்கேட் வரும். அங்கேருந்து ஸ்ட்ரைட்டு நெலமங்கலா, நெலமங்கலாலேருந்து ஒரு லெஃப்ட் இந்த இடத்துல கரெக்டாக லெஃப்ட் எடுத்தோன்னா அங்கேருந்து நேராக பூனே தான்.
எடுத்துடணும்.
ஓகேங்களா?
இங்கே லெஃப்ட் எடுத்துட்டோன்னா அதுக்கப்புறம் ஒரே ரோடு தான்.
ஏ டோல்கேட்லேயே சமையல் வேலையெல்லாம் பண்ணிடலாங்க. சமையல் பண்ணி சா செஞ்சிட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்போ பசிச்சாலும் நம்ம தேவையான போது நினச்ச இடத்துல நேரத்தில் நினச்ச இடத்துல போட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். இந்த கேரட்டு, பீன்ஸ், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு ஒரு வெஜிடபிள் பிரியாணி மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு ஏதோ பரவாயில்ல. ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே தூங்கிட்டோம். இந்த பங்காபுரா அப்படின்னு சொல்லி டோல்கேட் இருக்கு இல்லைங்களா, இங்கேயே போட்டு படுத்துட்டோம். மணி ஒரு மூன்றரை மணி அந்த ரேஞ்ச் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த தூக்க கலகத்தில் வந்து இந்த ஹுப்ளி டு ஹுப்ளி டு தார்வாட் அந்த ரோடு வந்து கடக்கிறது ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். ஏன்னா அது வந்து ரோடு வேலை செஞ்சிட்ருக்காங்க, சிங்கிள் ரோடு. வரவங்களும் ஒருத்தர் ரெண்டு பேர் தூக்கத்தில் வருவாங்க. அதனால் வந்து நம்ம ஃபுல்லாக நம்மளுக்கு ஓட்ட முடியுன்ற கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த ஹுப்ளி டு தார்வாட் ரோடை நம்ம பாஸ் பண்ணோம். ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப டேஞ்சரான ரோடு அதுதான். போகிறதுக்கும் வர்றதுக்கும் ஒரே வழியில் தான் பயணிக்கிற மாதிரி இருக்கும். ரெகுலராக வரவங்களுக்கு தெரியும். ஆனால் புதுசாக நம்ம வீடியோவை ஒரு புதுசாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நான் அதை நான் புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போகிறது தான் வந்து சிங்கிள் ரோடு. இதே மாதிரி தான் ஃபுல்லாக இது இது ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு. இதே மாதிரி சிங்கிள் ரோடு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா வர்றது ஃபுல்லாக ப மேடு பள்ளம் மேடு பள்ளமாக தான் இருக்கும். அதனால் யாராவது நம்ம நம்மளாவது ஃபுல் கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த ரோட்லேயே நம்ம பயணிக்கணும். ஏன்னா இது ரொம்ப இருக்கிறதுலே இந்த மும்பை பே கோயம்புத்தூர்லேருந்து நம்ம மும்பை வரைக்கும் போகிறதுலேயே ரொம்ப ரிஸ்க்கான பார்ட் வந்து இந்த ஒரு பார்ட்டு தான். ஏன்னா இது வந்து சிங்கிள் ரோடு. அதனால் நம்ம கொஞ்சம் எப்பயுமே எச்சரிக்கை உணர்வோடு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போது சிக்ஸ் லைன் நேஷ்னல் ஹைவே இப்படி வந்துட்டோம். இதுக்கப்புறம் ஓரளவுக்கு ரோடு நல்லாயிருக்கும். ஆனாலும் நீங்கள் சத்தாரா அதெல்லாம் தாண்டி போகிற வரைக்குமே அங்கங்கே ரோடு வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால் இதுக்கு மேலேயும் கூட கொஞ்சம் கவனமாக தான் வரணும். இப்போ நம்ம நேராக போயிட்டு முல்லாதாபாவில் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கேயே சமையல் வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுது. நம்ம இந்த கோயம்புத்தூர்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து மும்பை வரைக்கும் வர வழியில் ஒரு பெஸ்ட்டான ஒரு சேஃபான ஹோட்டல்னால் இந்த ஹோட்டல்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது தலைமுறை இல்லை மூணாவது தலைமுறையோ இந்த ஹோட்டல் நடத்திட்டு வராங்களாமா. நான் ரொம்ப வருஷமாக இந்த வழியாக வரும்போது இந்த ஹோட்டலில் கண்டிப்பாக ஏதாவது நம்ம குளிக்கணும் செய்யணும் அந்த மாதிரினா இங்கே நின்று ஸ்டே பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதா இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு, இல்லை நைட்டு நிப்பாட்டி இங்கேயே ஆல்ட் ஆகிறதா இருந்தாலும் நிறைய வாட்டி ஆல்ட் ஆகிருக்கேன். எந்த ஒரு பார்க்கிங் சார்ஜஸ் சார்ஜஸ் அந்த மாதிரி எதுவும் வாங்க மாட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அங்கே க்ளீன் பண்ணுறவங்க, அந்த மெயின்டெனன்ஸ் பார்க்குறவங்க ஒரு பத்து ரூபா டீ காசு கேட்பாங்க, அது மட்டும்தான். வேறு ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சங்கேஸ்வர் டோல்கேட்டில் தான் இருக்கோம். இங்கேருந்து நம்ம டீசல் அடிக்கக்கூடிய பங்க் வந்து இன்னும் ஒரு ஒரு நாற்பது கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் வரும். போகிற வழியிலே அடிக்கிற மாதிரி. அங்கே ஃபுல் டேங்க் பண்ணோன்னா மறுபடியும் நம்ம மும்பை போயிட்டு மறுபடியும் இங்கே வந்து இதே பங்க்கில் வந்து ஃபுல் டேங்க் பண்ணிடுவோம். சங்ககிரிலேருந்து இப்போ நம்ம சங்கேஸ்வர் பங்க்கில் இருக்கோம். இதோட டீசல் மைலேஜ் எவ்வளோன்னு இப்போ ஃபுல் பண்ணோன்னே தெரிஞ்சிடும். நான் எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணி சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மைலேஜ் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஜீரோ ஆறு வந்திருக்கு. இது என்ன லோடுன்னு பார்த்தீங்கன்னா கொப்பரை லோடு, இருபத்தஞ்சி டன்னு தான். இந்த நடை தான் ஃபஸ்ட்டு இந்த வண்டியில் மாற்றிருக்கோம்.
வலையே குடஞ்சி எடுத்துக்கிறான்டா.
மைலேஜு என்ன மைலேஜ் ஆவரேஜாக வரும், இதுக்கு முன்னாடி எவ்வளோ வந்திருக்குன்னு தெரில. ஆனால் வண்டி வந்து ஒழுங்காக போகவே மாட்டேங்குதுங்க. வண்டி நமக்கு ஆக்சிலேட்டர் கொடுக்குற அளவுக்கு வண்டி வந்து மூவ் ஆக மாட்டேங்குது. அதனால் இந்த நட போயிட்டு தான் என்னன்னு பார்க்கணும். அது இல்லாமல் வண்டி வரும்போதே டிவிஎஸ்லேருந்து தான் வெளியே வந்தது. டர்போ ஏதோ வேலை செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பார்க்கலாங்க, போயிட்டு நம்ம ஒரு அப் அண்ட் டவுன் ஓட்டி முடிக்கும் போது தான் என்னன்னு தெரியும். ரோடெல்லாம் முதையோட இன்னும் கூட மோசமாக இருக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்ட்ரெச்சு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அங்கங்கே டேமேஜுங்க. இந்த ஒயிட் லைன் இதெல்லாம் அங்கேருந்து காட்டலாம்.
இரநூத்தி பதினெட்டு ரூபாவா?
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா பார்டர் ஆர்டிஓங்க.
பண்ண மாட்டான்னு சொல்லி வயல பிடிங்க வச்சுக்கலாம் புடுங்கினாச்சுன்னு இவன் வேற வேமத்தை விட்றா பின்னாடி கட்டலாம் நம்ம.
இங்கே பாஸ் பண்ணி முடிச்சிட்டோன்னா அவ்வளோதான், எந்த பார்டர் ஆர்டிஓவும் கிடையாது. வழியிலையும் எந்த ஆர்டிஓ நிற்க மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக போயிட்டே இருக்கலாம். இது வந்து வேமெண்ட் ஆர்டிஓங்க. நம்ம இங்கே எந்த பணமும் தர தேவையில்ல. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேன் பண்ணி நம்ம ஸ்கேனர்லேருந்து எடுத்துப்பாங்க அமௌண்ட்டு. அப்புறம் பார்டர் ஆர்டிஓக்கு மட்டும் ஃபார்மாலிட்டி பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. நம்ம வண்டி வந்து பதினாறு வீலுன்றதுனால நாற்பத்தி ஒம்பது டன் வரைக்கும் பாஸ் ஆகுங்க. ஆனால் இருபத்தஞ்சி டன் கொப்பரை ஏற்றி இருக்கிறதுனால மொத்த வெயிட்டே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தொம்போது எட்நூறு அந்த ரேஞ்ச் தான் வந்தது. ஆனால் நீங்கள் எவ்வளோ டன் ஏற்றிருந்தாலும் வீலுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே நம்ம பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ இந்த லோடு இறக்கக்கூடிய இந்த கண்டெய்னர் யார்டோட பார்க்கிங்கில் இருக்கோம். இப்போ இங்கேருந்து நம்ம நம்மளுடைய பேப்பர்லாம் ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த கண்டெய்னர் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு அலாட்மெண்ட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளேயே கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே கூப்பிட்டாங்கன்னா டேரெக்டாக கண்டெய்னரில் அப்படியே இந்த லோடை ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நம்மளை வெளியே அவுட் பண்ணி ரிசீவ்டு கொடுத்து இப்போ அனுப்பி விட்ருவாங்க. ஆனால் முக்கியமான ஒரு விஷயங்க, எப்பயுமே இந்த கொப்பரை லோடு ஏற்றிட்டு வந்தால் வெளியே ஒரு எடை போடணும், உள்ளே ஒரு எடை போடணும்.
धोने का और उसको फिर गरम करने का।
ஃப்ரெண்ட்ஸ், கொப்பரை ஏற்றிட்டு வந்து இறக்கக்கூடிய அன்லோடிங் பாயிண்டில் ரெண்டாவது நாளாக இன்றைக்கி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி இறக்க மாட்டாங்கன்னு நினச்சோம். ஒரு வழியாக இப்போ தான் கண்டெய்னர் வந்து வந்தது. அந்த கண்டெய்னரில் ஷிஃப்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் இவ்வளோ நேரம் வரைக்கும் பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி. அதுக்கப்புறம் இங்கேருந்து மும்பையிலேருந்து நம்ம தமிழ்நாடுக்கு வரக்கூடிய வீடியோவை அடுத்த ஒரு எபிசோடாக பா போடுறேன். அதே மாதிரி நீங்கள் நான் இந்த வீடியோவில் வேற எல்லாம் என்ன பெட்டராக ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக கருத்துரை பகுதியில் பதிவு பண்ணிடுங்க. அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.